ஒரு வதந்தி பறந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, சீமான் RSS பிஜேபியோட பி டீம், சீமான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஆள், நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு கட்சி. யாராவது ஒருவர் நாம் தமிழர் கட்சியோ சீமானோ அவனோட தத்துவமோ தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குது என்று ஒரு பதிவை நீங்க காமிச்சா இதே மேடையில நான் கழுத்து அறுத்துக்கிட்டு சாகுறேன். அல்லாஹ் மீது சத்தியம். நீங்க யாரை நினைக்கிறீங்க? நினைச்சு பாருங்க. 403 சீட்டு உத்தரப்பிரதேசத்துல ஒருவருக்கும் கிறிஸ்தவருக்கும் இஸ்லாமியருக்கும் கொடுக்கல. பாசிச அரசு ஒரு தேசத்தில் வாழக்கூடிய ஒரு குடிய சிறுபான்மை என்று ஒதுக்கி அரசியல் அங்கீகாரம் மறுத்து அவர்கள் அரசியல் அனாதைகளை ஆக்குற திட்டத்தை RSS BJP செய்யுதுன்னா அதுக்கு சற்றும் குறைவில்லாத வகையில இந்த திராவிட கட்சிகளும் காங்கிரசும் செய்யுது என்பதை என் அன்பார்ந்த உடன்பிறந்தவர்கள் நீங்க மறந்துடக்கூடாது. அவன் சீட்டு தரல. எம்ஜிஆர் காலத்திலிருந்து நீங்க ஐயா கருணாநிதி ஐயா, நீங்க எம்ஜிஆர் எதிர்த்தது யாரோட பணத்துல, யாரோட அரசியல்ல? மீலாது விழாக்கள்லையும் நோம்பு கஞ்சி, நோம்பு நேரத்தில் நோம்பு கஞ்சியை குடிச்சிட்டு 1-2 ஆயத்துக்களை எடுத்து பேசியும் இஸ்லாமியர்கள் வாக்கு வங்கியை அறுவடை செய்த நீங்கள் இந்த தேர்தலில் ஏன் ஒரு சீட்டுகளை கொடுக்கல? RSS BJP Anna DMK கூட்டணிகளுக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். வேற வழியே இல்ல. அடிச்சா ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதை பைய இனம், வேற வழியே இல்ல. திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிப்பான். ஒரு சீட்டுக்குள்ள கொடுக்கலையாடா நீ? எதிரியை விட துரோகி ஆபத்தானவன். நீ திமுகவுக்கு போறது ஒண்ணுதான், பாரதிய ஜனதா கட்சிக்கு போறது நீ ஒண்ணுதான். என்ன நிலைப்பாடு உன் நிலைப்பாடு? உண்மையுடன் பொய்யை கலக்காதீர்கள், உண்மையை ஒருபோதும் மறைக்காதீர்கள். திருமறை சொல்லுது, குர்ஆன் சொல்லுது. ஒருவன் சத்தியத்தை நீங்கள் பேச வேண்டாமா? சீமான குறை கூறுறீங்களே, அவன் நிறைகளை என்றாவது ஒரு நாள் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்களா? ஒருவனின் நிறைய பேச மறுக்கிற ஒரு சமுதாயம் ஒருவன் குறைய ஒருபோது நீங்கள் பேசக்கூடாது. எந்த இடத்துல விட்டு கொடுத்தார்? இஸ்லாமியர்கள் அல்ல. மோடியே அவர் இஸ்லாமியர்களுக்காக எதுக்கல, மோடியே அவர் கிறிஸ்தவர்களுக்காக எதுக்கல, மோடி அவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக எதுக்கல, மோடிங்கிற பாரதிய ஜனதா கட்சி தமிழர்களுக்காக எதுக்கல, மனித குலத்தின் எதிரின்னு சொல்லி எதுக்கிறான் சீமான்.
நெட்டு நெட்டு.
என்ன புரிதல் உங்களுக்கு? சொல்லுங்க பாப்பா. எப்படி மறப்ப நீ? எப்படி மறப்ப? வழியே இல்லையே, வழியே இல்லை. இந்த பய பூரா பாய்ங்க மாதிரி பூரா நமக்கு தாண்டே ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு கொடுக்காம இருக்கிறானே, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? எப்படி பாக்குற? பாரதிய ஜனதா உத்தரப்பிரதேச செஞ்சதுக்கு சற்றும் குறைவில்லாத வகையில ஐயா ஸ்டாலின் அவர்களே, ஏன் நீங்க ஒரு சீட்டு கூட ஒதுக்கல? சிறுபான்மை நீ ஒதுக்கல. தமிழர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை இனத்தின் மக்கள், என் தேசிய இனத்தின் மக்கள் 5 சீட்டு கொடுத்து வச்சிருக்கிறான். ஆதரிக்க வேண்டியது களிமா சொன்ன ஒவ்வொரு மூமினோட கடமை.
நாளைக்கு மறுமை கடமை ரப்பு கேட்பான். ஒருவனுக்கும் வாய்ப்பு கொடுக்காத பொழுது இத்தனை இஸ்லாமியர்களுக்கு நாம் தமிழர் கட்சி கொடுத்தது வாக்களிச்சான டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் யௌமல் கியாமால இறைவன் கேட்பான். என்ன பதில் சொல்லுவ? என்ன பதில் சொல்லுவ? என்ன ஏமாத்தலாம், சீமானை ஏமாத்தலாம், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த ஊர்ல பயணிக்கக்கூடிய என் உறவுகளை நீ ஏமாத்தலாம். மறுமையில நீ அல்லாவை ஏமாத்த முடியாது. சத்தியத்தை கட்டுப்பட்டவர்கள் சத்தியத்தின் பக்கம் நிக்கணும். இங்க என்ன பேசுறாங்க, இங்க என்ன நடக்குது, உன்னை சுத்தி என்ன நடக்குது? பாரதிய ஜனதாங்கிற ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்த எந்த அயோக்கியண்டா? ஐயா ஸ்டாலின் சொல்றார், ஹச் ராஜா ஒரு நச்சு விதை. ஆம், நச்சு விதைதான். ஹச் ராஜா போன்றவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லக்கூடாது. ஆம், செல்லக்கூடாதுதான். இவர்கள் மத துவேஷத்தை உருவாக்கி மக்களை மதமாக பிளப்பார்கள். ஆம், பிளப்பார்கள் தான். அந்த அயோக்கியனோட கூட்டு வச்சு முத முதல்ல இங்க கொண்டு வந்த அயோக்கியன் யாரா? யாரு சொல்லு பாப்பா. நீங்க தானையா ஒரு வார்டு தேர்தலில் கொண்டு நின்று ஜெயிக்க வக்கற்ற ஒருவனை நீங்க கூட்டணி வச்சு முத முதலா சட்டமன்றத்துக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்களும் கொப்பனு தான் அமைச்சிங்க, நீங்களும் கொப்பனு தான் அமைச்சிங்க. இஸ்லாமியர்கள் நீங்க வரலாறு மறக்கிறீங்க. நேற்றைய வரலாறு தெரியாதவனுக்கு இன்றைய நிதர்சனம் புரியாது. இன்றைய நிதர்சனம் புரியாதவனுக்கு நாளைய பற்றிய சிந்தனை கிடையாது. Those the one who forget the past are condemned to repeat it again. கடந்த கால வாழ்க்கை எவன் மறக்கின்றானோ அவன் மீண்டும் அல சபிக்கப்படுகிறான். ஒரு அரபிய பழமொழி. கொண்டு வந்தது அவன், கொண்டு வந்தது அவன். யாரோட ஆட்சியிலடா பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது? யாரோட ஆட்சியில? 74 மத கலவரம் சுதந்திர இந்தியாவில. அதுல 16 கலவரம் தான் பிஜேபி ஆட்சியில. நீ காங்கிரஸ் என்னமோ சொல்றேன்னு ரெண்டு பேரும் ஒரே நிலைப்பாடு தான். சொல்ல சொல்ல ஐயா ஸ்டாலின் ஒருபோதும் எங்க அப்பன் கருணாநிதி மேல சத்தியம், ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி சத்தியம் பண்ண சொல்லு. சீமான் சொல்றான்டா, தமிழ் மீது என் தாய் மீது என் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியம், ஒருபோதும் பிஜேபியோட கூட்டணி இல்லடா. சத்தியத்தின் பக்கம் நிக்கிறோம், சத்தியத்தின் பக்கம். உண்மையிலே நபிகளார் போதனையை சீமான் தான் பின்பற்றுறான். இங்க எவன் பின்பற்றான்னு எனக்கு தெரியல. சுற்றுச்சூழல் பாசுற குர்ஆன் சொல்லுது, மலைகள் பூமியின் ஆணிகள்ங்குது, மலைகள் பூமியின் ஆணிகள்ங்குது. அந்த ஆணிகளை கல் குவாரிகளாக, மலையை குறைஞ்சு கிரானைட் குவாரிகளாக மாத்துறான். அதை தடுக்க வேண்டிய இஸ்லாமியர்கள். நாம் தமிழர் கட்சி தான் அதுக்கு எதிராக போராடுது. பெருக்கெடுத்து ஓடுகின்ற ஆற்று நீராக இருந்தாலும் உங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்தலாம். Quran is talking about the water management. நீர் மேலாண்மை பத்தி பேசுது. அந்த நீர் மேலாண்மை தன்னோட அரசியல் ஆட்சி வரைவில திட்டமா வச்சிருக்க ஒரே கட்சி தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீ எந்த கட்சியில பயணிக்கணும் முடிவு பண்ணிக்க, யார் கூட போகணுங்கிறத முடிவு பண்ணிக்க. நீ இது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் முட்டா போயிடுவோ. இங்க ஊர்ல உள்ள எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. அண்ணன் சீமாண்ணே, 30 வயசுக்கு கீழே உள்ளவன் பூரா நம்ம ஆளு, 30க்கு மேல அவன் பூரா அவன் ஆளு.
பார்க்குறேன் பயில பூரா அப்படியெல்லாம், அண்ணன் நான் ஜமாலில் படிக்கிறேன், அண்ணன் நான் சதக்கில் படிக்கிறேன், அண்ணன் நான் நூருல் இஸ்லாமில் படிக்கிறேன், அங்கே படிக்கிறேன், எல்லாம் சீமான் சொல்லக்குள்ளே அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் என் பிள்ளைகள் அல்லாஹ் நல்ல அப்படி தோணுது நமக்கு, தோணுது. வரலாற்றை நீங்கள் அறிய வேணாம். இறை தூதர் நபிகள் பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறைவனை தன் தூதருக்கு வரலாறு அறிய வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான். எந்த வரலாறை என் இஸ்லாமிய சொந்தங்களை நீங்க படித்தீர்கள்? ஒரு வரலாறையும் படிக்கல. அதனாலதான் நுனிப்புள்ள மேய்ஞ்சில் வந்து சீமான வந்து கத்துற. மனசாய் தொட்டு சொல்லு, அல்லா மேல சத்தியம் என்று சொல்லு, சீமான் இஸ்லாமிய எதிரி சொல்லி நீ பாப்பா. இல்லை, மேடை தூரம் 1500க்கு மேற்பட்ட மேடை சீமான் பேசியிருக்கிறான். ஒரு மேடையில கூட பிஜேபியை கிழிக்காம அவன் இறங்குனதே இல்லடா, இறங்குனது இல்லடா அவன். ஏன் யாரு போய் சொல்ற பி டீம்னு? பாவம் இல்லையா? அல்ல அதுக்கெல்லாம் உனக்கு தண்டனை கொடுக்க மாட்டானா? அவதூறு பரப்பலாமா? பூமியில் குழப்பம் விளைவிப்பவர்களை அடித்து விரட்டுங்கள். நபிகள் பெருமானார் குழப்பத்தை விளைவிச்சிடாதீங்கய்யா. காலங்காலமா குழப்பம் விளைவிச்சு விளைவிச்சு தான் செதறி போயிட்டிய. குழப்பம் விளைவிக்காத. சீமான்கிற வந்திருக்கான். சீமானை நாங்கள் எப்படி தெரியுமா பார்க்கிறோம்? நாம் தமிழர் கட்சியை பயணிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நாங்கள் எப்படி தெரியுமா பார்க்கிறோம்? சீமான களிமா சொல்லாத பழனி பாபா பார்க்கிறோம்டா நாங்க. களிமா சொல்லாத பழனி பாபா நாங்க பார்க்கிறோம். சத்தியத்தை களிமா சொல்லி தொப்பி போட்டதான் ஏத்துக்குவியோ? சத்தியத்தை யாரு சொன்னாலும் நீ ஏத்துக்க மாட்டியோ? சத்தியத்தை பேசுறான் சீமான். எங்களோட ஆட்சி வரைவு ஐடியாலஜி இதுல வந்து பேசுறா, பதில் சொல்றான். தனி மனித விமர்சனத்துக்கு வந்துடாத. சீமான் குள்ளையா இருக்கான், கருப்பா இருக்கான், குட்டையா இருக்கான், நொட்டையா இருக்கான், பட்டையா இருக்கான்னு வந்துடாத. தத்துவங்கள்ல மோதி பாரு. குரான் சொல்லுதுல இது சத்திய சன்மார்க்கம், ஒரு நாள் வென்றே தீருனா. அதே தான் சீமான் சொல்றான். சத்தியத்தின் வழி நின்ற பிள்ளைகள் ஒரு நாள் இந்த நிலத்தின் அதிகாரம் எங்க கைக்கு வருங்கிறான். சீமான் முதலமைச்சர் அங்கே இருக்கட்டும்டா, RSS BJP ஒரு கலவரத்தை நடத்தி பார்த்துடா, சங்க அறுத்துருவான். சத்தியத்தின் பிள்ளை அவன் சும்மா இல்ல. ஏதாவது ஒரு நிகழ்வு எடுத்துக்கிறது. காத்தான்குடியில போட்டு இஸ்லாமியர்கள் கொன்னாங்க. யாரு கொன்னா, என்ன கொன்னா? வரலாற்றை படி. கருணாகர மாபெரும் துரோகி செஞ்சான். ராஜீவ்காந்தியை கொன்ன குற்றத்துக்கு கூட பிரபாகரன் மன்னிப்பு கேட்கலடா. அவன்கிட்ட கேட்கறாங்க, mister Prabhakaran, what you think about Rajiv Gandhi assassination கேட்கறாங்க. சிம்பிளா சொல்றான், அது ஒரு துன்பியல் சம்பவம், இதுக்கு மன்னிப்பு கேட்டான். எனக்கு தெரியாம இருந்த கருணாங்கிற இனத்துரோகி செஞ்சதுன்னு மன்னிப்பு கேட்டான். மேடை தோறும் சீமான் மன்னிப்பு கேட்டான். நாங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டோம். நீ இருக்கிறிய இலங்கையில புலிகள் சுட்டான்னு சொல்லி நீ எங்களெல்லாம் வெறுக்க நினைக்கிறிய. அப்ப அவன் RSS BJP காரன் சொல்றான்ல, தாடி வச்சவன் குல்லாவை போட்டவன் இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்றான்ல, அவனுக்கு உனக்கு என்னடா வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? இங்க என்ன களம் என்னவா இருக்கு? யாரு பின்னாடி இஸ்லாமியர்கள் அணி திரளணும்? எவன் பின்னாடி தரணும்? ஒற்றுமை என்ன கைத்தை பற்றி பிடிகள் என்ற வேதத்தின் கையில இருக்க நீனு பல்லனா பறையனா அகமுடியனா சக்கினா சாணனா முதலியனா முப்பனா நாடான கோணான கவுண்டானா இந்துவா முஸ்லிமா இல்லாம தமிழர் என்ற தேசிய இனத்தின் கைத்தை பற்றி பிடிகள் சொல்றான்டா சீமான். என்ன பேசுற நீனு?
என்ன வேலை உனக்கு இது? வரலாற்றை படி, யார் உன் எதிரின்னு தெரிஞ்சுக்க. மால்கம் எக்ஸ் சொல்றான், அமெரிக்கான் பழனி பாபா சொல்றான், உங்கள் நண்பர்களை நீங்கள் அடையாளம் காணுவதிலிருந்து நீங்கள் தவறிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மாறாக உங்கள் எதிரியை நீங்கள் அடையாளம் காண தவறினால் உங்களுக்கு இன்னும் 100 எதிரிகள் முளைப்பான்கிறான். நாம் தமிழர் உங்களுக்கு உயிருக்கு உயிரானவர்கள், ஒருபோதும் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாம் தமிழர் அரசியல் சும்மா அல்ல, அனைத்து உயிர்களுக்குமானது. மார்வாடிக்கு நாம் தமிழர் அரசியல் பேசுதுடா, நண்டு கொக்கு காக்க குருவி எல்லாத்துக்கும் நாம் தமிழர் அரசியல் பேசுது, சும்மா இல்ல. என்னை தேடாதீர்கள், என் படைப்பின் மூலமாக என்னை அறிந்து கொள்ளுங்கள் சொல்ற வேதத்தை, அந்த படைப்பை பாதுகாக்கிற ஒரு தத்துவத்தை கையில வச்சுக்கிட்டு தெரியுற ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும். அந்த நிலத்துல என் அன்புள்ள இஸ்லாமியர்கள் நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, சும்மா இல்ல. என்ன நடக்குதுன்னு தெரியல, கலசூழல் தெரியல. இந்த பையில வாரதும், நோம்புக்கு நோம்பு தொப்பி போடுறதும், கஞ்சி குடிக்கிறதும், ஏதாவது ரெண்டு ஆயத்தை சொல்லுறது, லக்கும் தீனுக்கும் வலியதீன் அப்படின்னு ஏதாவது பேசுறதும், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு எங்கள் மார்க்கம் எங்களுக்குன்னு பேசுறதும், அதோட இப்ப நம்மாடுறாங்கிறது. இதை திருப்பறதுக்கு ஒருத்தனை கொண்டு வந்தாங்க திருமுருகன் காந்தி. பாதி பேர் நம்மால் போற திருமுருகன் காந்தி. பிஜேபியை திட்டுனா உனக்கு உடனே உன் ஆளு, பிஜேபியை திட்டுனா உனக்கு உடனே உன் ஆளு. பிஜேபி எதிர்ப்பை தாண்டி இந்த மண்ணில் அரசியல் இருக்கு. பிஜேபி எதிர்ப்பை தாண்டி இந்த மண்ணில் அரசியல் இருக்கு. அந்த அரசியலை பேசக்கூடிய மக்களாக நீங்கள் வர வேண்டும். 23 ஆண்டு நபித்துவ வாழ்க்கையில் 13 ஆண்டு காலம் அரசியல் பேசினாங்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அரசியல் தத்துவத்துக்கு சற்றும் குறைவில்லாத தத்துவத்தை நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் கையில ஏந்தி தெரு தெருவா சுத்துறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டியது கலிமா சொன்ன ஓர் இறை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமுமான கடமை. எனக்கு இது மர்ம கடமை, எனக்கு டே ஆஃப் ஜட்ஜ்மெண்டோட கடமை என்ற காரணத்தால், நான் நம்புற காரணத்தால், இறைவனை ஏற்ற காரணத்தால் இந்த கட்சியில பயணிக்கிறேன். கத்தி கத்தி சாவோம், ஒருபோதும் சரணடைய மாட்டோம். தெரிஞ்சுக்க, 100 ஆண்டுகள் ஆடாக இருந்து வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் புலியாக இருந்து விட்டு சாவது மேலானது கருதி நிற்கிறோம். சும்மா இல்ல. முத்தலாக்கு சட்டம் சீமானை எதிர்த்து பேசினா ரோட்ல விட்டான். பிஜேபினால உங்களுக்கு ஆபத்து, பிஜேபினால உங்களுக்கு ஆபத்து. கடந்த 50 ஆண்டுகள்ல எந்த இடத்துல எனக்கு RSS சண்டை வந்து நீ வந்து நின்ற தக்காளி சொல்லுறேன், ஒரு இடத்துல இல்ல. அந்த சங் பரிவார ஊர ரத யாத்திரை ஊழல ஊர்வலம் வந்துச்சு. சீமான் தாண்டா, சிவகங்கையில பிறந்த சீமான் தாண்டா அந்த ரத யாத்திரையை தடுக்கிறதுக்கு போனான். ஒரு இஸ்லாமியர் இயக்கம் கூட போகலடா, அவன் தாண்டா போனான். ஏன்னா அவனுக்கு வலிக்கும், அவன் ஒன்னே என்னை ரத்த உறவா பார்க்கறான், வலிக்கும். இதுக்கு மேல நீ திருந்தல அப்படின்னா சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு திமுக வாக்களிக்க, என்னை போன்ற பெரும்பான்மை முஸ்லிம்கள் நாங்கள் நாம் தமிழருக்கு வாக்களிப்போம், நாம் தமிழருக்கு வாக்களிப்போம். என் அண்ணனை விவசாய சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் இஸ்லாமியர்கள் நேர்மையானவர்கள், அவர்கள் அற்பற்றவர்கள், அவர்கள் ஒழுக்கமானவர்கள், ஓரிரை கொள்கை பின்பற்றக்கூடியவர்கள், உண்மை நேர்மையாக வாழக்கூடியவர்கள்.
இவர்கள் ஒருபோதும் அநீதிக்கு துணை போக மாட்டார்கள். பாதிக்கப்பட்டவர் உங்கள் உறவாக இருந்தாலும் நீங்கள் நீதியின் பக்கமே நிற்க வேண்டும் என்ற மறை ஏற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் நீதியின் பக்கம் நிற்பீர்கள் என்று கூறி எங்கள் அண்ணன் ராஜசேகருக்கு கரும்பு விவசாய சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.